வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, நான் உங்கள் கேரளா குரு மணிகண்டன் ஜோதிடர், பாலக்காடு. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய தகவல் கார்த்திகை மாதத்துக்கு மேசராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மேசராசிக்கு சாமியார் தரிசனம் சந்ததி மாற்றம் அப்படின்னு சொல்ற மாதிரி சித்த புருஷர்களுடைய தரிசனம், சாமியார்களுடைய ஆசீர்வாதம், குருமார்களுடைய ஆசீர்வாதம் எல்லாம் தேவை. ஏன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த மன பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி தலை பாரம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு, நடுமுதுகு வலி வரக்கூடிய வாய்ப்பு, குடும்பத்துல கொஞ்சம் பிரிவு வரக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்கு. அதனால இந்த சாமியார் தரிசனம் சந்ததி மாற்றம் அப்படிங்கிற மாதிரி சாமியாரை சந்திக்கிறப்போ, அதே மாதிரி ஒரு சித்தர் தரிசனம் பார்க்குறப்போ நல்ல மாற்றங்கள் வரும். அதே மாதிரி தேங்காய் தானம், கோவில்களுக்கு அன்னதானத்துக்கு தேங்காய் தானம் செய்வது சிறப்பு. வணக்கம், வாழ்க வளமுடன்.